இப்பெல்லாம் நிறைய மக்கள் சினிமா மாதிரியே வெப் சீரிஸ்க்கும் ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி தாங்க ஹாட் ஸ்டாரில் ரொம்பவே விறுவிறுப்பாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிற ஒரு web series தான் ஹார்ட் பீட்டுன்னு சொல்லலாம். இதில் சீசன் டூ இப்போ போய்கிட்டு இருக்குங்க. கலகலப்பான இந்த வெப் சீரிஸில் டாக்டர் ரதி, டாக்டர் ரீனா, தேவ், அப்புறம் அர்ஜுன், மானசா, டாக்டர் ராக்கி, கமல், அமையா அப்படியே முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறவங்களோட பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். நிறைய பேர் நடிச்சிருந்தாலுமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஒரு கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு போகிற விதமும் அந்த டயலாக்ஸும் ரொம்பவே சூப்பர்பாக போயிட்டு இருக்குங்க. இதில் இப்போ புதுசாக டாக்டர் விஜய், அதாவது டாக்டர் ரதியோட முன்னாள் காதலர் தான் டாக்டர் விஜய். அவரு டாக்டர் ரதி மேடம் ஒர்க் பண்ற அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்பெஷல் டாக்டரா அங்க ஜாயின் பண்ணிருப்பாரு. டாக்டர் விஜய் தான் ரீனாவோட அப்பா அப்படிங்கிறது டாக்டர் ரீனாவுக்கே தெரியாது. அதே போல டாக்டர் ரதியோட ஹஸ்பண்ட் தேவ்க்கு டாக்டர் விஜய் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலுமே தன்னோட மனைவியோட முன்னாள் காதலர் தான் டாக்டர் விஜய் அப்படிங்கிறது தேவ்க்கு தெரியாது. இதுல டாக்டர் விஜயா வர்றது நடிகர் கார்த்திக் குமார். இவரை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் கார்த்திக் குமார் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். இவர் படிப்புன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. படித்தது சென்னையில் இருக்கிற ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ். நடிகர் கார்த்திக் குமார் அறிமுகமானது முதன் முதல்ல அலைபாயுதே அப்படிங்கிற படத்துல தாங்க. இந்த படத்துல மாதவனும் ஷாலினியும் ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல மாதவனுக்கு பதிலா நடிகர் கார்த்திக் குமார் தான் நடிக்கிறதா இருந்ததாங்க. ஆனா அவர் ரொம்பவே யங்கா இருந்ததுனால ரொம்ப சின்ன பையன் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நிராகரிச்சுட்டு அவருக்கு பதிலா மாதவனை நடிக்க வச்சாங்களாம். இதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. மெயின் ஹீரோவா இல்லைனாலுமே ஹீரோவுக்கு துணை நண்பரா நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. முக்கியமா சொல்ல போனா யாரடி நீ மோகினி படத்துல நடிகர் தனுஷோட ஃப்ரெண்டா வருவாரு. அதே மாதிரி கண்ட நாள் முதல், பொய் சொல்ல போறோம், நினைத்தாலே இனிக்கும், மன்னர் வகைரா போன்ற பல படங்கள்ல இவர் நடிச்சிருக்காருங்க. இவரு பின்னணி பாடகி சுசித்ராவை ரெண்டாயிரத்தி அஞ்சுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகர் கார்த்திக் குமார் எப்படி பிரபலமா இருக்கிறாரோ அதே மாதிரி இவருடைய மனைவி பாடகி சுசித்ராவும் ரொம்பவே பிரபலமானவங்க. ரேடியோ ஜாக்கியா வலம் வந்த சுசித்ரா தமிழ் சினிமாவில் லேசா லேசா அப்படிங்கிற பாடலை பாடி பின்னணி பாடகியா அறிமுகமானவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவகாரத்து ஆயிருச்சுங்க. நடிகர் கார்த்திக் குமார் மறுபடியும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடிகை அம்ருதா ஸ்ரீனிவாசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதுலயும் விஷயம் இருக்குங்க. நடிகர் கார்த்திக் குமாரை விட நடிகை அம்ருதா ஸ்ரீனிவாசன் பதினாறு வருஷம் சின்னவங்க. கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சதெல்லாம் சரிதாங்க, வேலைன்னு ஏதாவது வேணும்ல. நடிகர் கார்த்திக் குமார் அவர் ஃப்ரெண்டு சுனில் விஷ்ணு அவங்க கூட சேர்ந்து இவாம் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை நடத்திக்கிட்டு வந்தாங்க. நடிகர் கார்த்திக் குமார் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். நிறைய வெளிநாட்டில் கூட இங்கே நிறைய காமெடி நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு வராரு. அவரோட அந்த இவாம்ங்கிற கம்பெனி பின்னாளில் புகழ்பெற்ற நாடக நிறுவனமாக மாறிடுச்சுங்க. ஹார்ட் பீட் வெப் சீரிஸில் டாக்டர் ரதி தேவ்க்கும் மேட்சாக இருப்பாங்க, டாக்டர் விஜய்க்கும் மேட்சாக இருப்பாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, டாக்டர் ரதி கிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு தேவ். இதை தெரிஞ்சுக்கிட்ட டாக்டர் விஜய் இன்னொரு சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ரதியை இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஆகும்னு தெரியணுமா? கமெண்ட்ல மறக்காம கேளுங்க. அடுத்தடுத்த ஸ்டோரியை நான் அப்லோட் பண்றேங்க.